விதியை மாற்ற முடியுமா? ஒரு ஊரில் பிச்சைக்காரன் ஒருவன் இருந்தான். அவன் ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் சென்று பிச்சை கேட்கும் பொழுது அம்மா பார்வதி பிச்சை போடு என்று கேட்பது அவன் வழக்கம். இவன் குரல் ஒரு முறை கைலாயத்திலிருந்து பார்வதி தேவி காதுகளில் சென்றடைந்தது. அவளும் அவனிடம் இரக்கமுற்றாள். பார்வதி தேவி சிவபெருமானிடம் அந்த பிச்சைக்காரனுக்கு இரக்கம் காட்டும்படி வேண்டினாள். சிவபெருமான் இப்பிறவியில் பிச்சை எடுப்பது அவன் தலைவிதி என்றும் அவன் தலைவிதியை தம்மால் மாற்ற முடியாது என்று சொன்னார். அவன் மேல் கருணை கொண்ட பார்வதி தன்னை மாற்றிக்கொள்ளவில்லை. முடிந்தால் அவன் விதியை மாற்றிக்கொள் என்றார் சிவபெருமான். நான் அவனை மிகப்பெரிய கோடீஸ்வரனாக மாற்றி அவன் விதியை நான் மாற்றி காட்டுகிறேன் என்று சிவபெருமானிடம் சவால் விட்டாள் பார்வதி தேவி. சிவபெருமான் சிரித்துக் கொண்டார். ஒரு வீடு முடிந்தது. அடுத்த வீட்டுக்கு வரும் வழியில் மூன்று கடைகளில் தங்கக்கட்டிகளை அவன் வரும் வழியில் போட்டாள் பார்வதி. அந்த நேரம் பார்த்து பிச்சைக்காரனுக்கு திடீரென ஒருவேளை தான் குருடாகிவிட்டால் என்ன செய்வது என்ற எண்ணம் ஏற்பட்டது. கையில் கிடைத்த ஒரு கம்பை எடுத்துக்கொண்டு இரு கண்களையும் மூடிக்கொண்டே பக்கத்து வீட்டுக்கு சென்றான் அந்த பிச்சைக்காரன். வழியில் பார்வதியை போட்டிருந்த பொற்காசு மூட்டைகள் காலில் இடறியது. பிச்சைக்காரனோ கண்களை மூடிக்கொண்டிருப்பதால் அந்த பொற்காசு மூட்டைகளை கல் என்று நினைத்து தன் கால்களால் அதை உதைத்துவிட்டு அடுத்த வீட்டிற்கு சென்றான். அடுத்த வீட்டிற்கு சென்ற பின் கையில் வைத்திருந்த கம்பை தூக்கி எறிந்துவிட்டு மூடிய கண்களை திறந்து கொண்டு குருடாகிவிட்டாலும் கூட தன்னால் தொடர்ந்து பிச்சை எடுக்க முடியும் என்று தனக்குள் திருப்தி அடைந்து கொண்டு அந்த வீட்டு வாசலில் நின்று கொண்டு வழக்கம் போல அம்மா பார்வதி பிச்சை போடு என்று வழக்கம் போல கேட்டான். விதி வலியது, அதை யாராலும் வெல்ல முடியாது என்றபடி பார்வதி தேவி கைலாயம் திரும்பினார். தலைவிதியை மாற்ற முடியுமா? தலைவிதி என்பது பிரம்மாவால் எழுதப்படுகிறது. மனிதன் முதலான எல்லா ஜீவன்களுக்கும் ஆயுள் நிர்ணயம் செய்வது பிரம்மாதான். ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஆயுள் என்பது ஆயுள் எவ்வளவு என்று தலையில் எழுதிவிடுவார். உடனே அது யமலோகத்தில் சித்திரகுப்தனுடைய கணக்கு நோட்டில் பதிவாகிவிடும். வருஷம், மாதம், தேதி தவறாமல் வந்து அந்த உயிரை எடுத்து சென்று விடுவான் யமன். யமன் எப்படி வருவான், எப்படி ஜீவனை அழைத்து செல்கிறான் என்பது புரியாத புதிர். எப்படியோ நேரம் தவறாமல் வருகிறான், அழைத்து சென்று விடுகிறான். குழந்தை பிறந்தால் ஜாதகம் எழுதி ஜோசியரிடம் காட்டுகின்றனர். ஆயுள் பாகம் எப்படி இருக்கிறது என்று கேட்கின்றனர். ஜாதகத்தை பார்த்து கணக்கு போட்டு ஜாதகனுக்கு தீர்க்காயுசு என்பார் ஜோசியர். தீர்க்காயுசு என்றால் என்ன? எழுபது எண்பது வருஷம் இருந்தாலே தீர்க்காயுசு என்பர். ஆயுள் என்பது விதியை பொறுத்த விஷயம். அதை குறைவாகவோ விருத்தி செய்யவோ வழியில்லை. விதி என்பது அவ்வளவு வலிமை வாய்ந்தது. தவம் செய்து கொண்டிருந்த முனிவரின் கழுத்தில் செத்த பாம்பை பரிசித்து மன்னன் போட்டதால் தச்சன் என்ற பாம்பு கடித்து மரிக்க வேண்டும் என்ற சாபம் பெற்றான் ராஜா. ஒரு ராஜா இப்படிப்பட்ட காரியத்தை ஏன் செய்தான்? விதிதான். தனக்கு தச்சனால் மரணம் என்று தெரிந்ததும் ஒரு மலையில் மிகவும் பாதுகாப்பாக உட்கார்ந்திருந்தான். ராஜாவுக்கு தச்சனால் மரணம் ஏற்பட போகிறது என்று எல்லோருக்கும் தெரிந்துவிட்டது. ராஜாவை பாம்பு கடித்தால் அந்த விஷத்தை மந்திரத்தின் மூலம் இறக்கிவிட்டு பரிசும் பணமும் பெறலாம் என்ற எண்ணத்துடன் அரண்மனையை நோக்கி போய்கொண்டிருந்தார் மந்திர சாஸ்திரம் தெரிந்த ஒருவர். இவர் போவதை பார்த்த தச்சன் இங்கே வாரும் என்று கூப்பிட்டான். தச்சனிடம் போனார். இப்போது எங்கே போகிறீர் என்றான் தச்சன். ராஜாவை தச்சன் கடிக்கப் போறானாம். அவன் கடித்ததும் என் மந்திர சக்தியால் நான் விஷத்தை இறக்கி ராஜாவை காப்பாற்றப் போகிறேன் என்றார் அவர். அப்படி நீ செய்தால் உமக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்டான் தச்சன். எனக்கு நிறைய பணமும் பரிசும் கிடைக்கும் என்றார் மந்திரவாதி. சரி, ராஜா எவ்வளவு கொடுப்பாரோ அதே போல் இரண்டு பங்கு நான் தருகிறேன், நீ திரும்பி போய்விடும் என்றான் தச்சன். மந்திரவாதி சாஸ்திர ஞானமும் உண்டு. தன் ஞான திருஷ்டியால் பார்த்தார். ராஜாவுக்கு தச்சன் கடித்து மரணம் என்று தலைவிதி இருப்பது தெரிந்தது. ஓஹோ, விதி அப்படி இருந்தால் அதை யாரால் மாற்ற முடியும்? முடியாது. அதனால் ராஜாவிடம் போய் மந்திரத்தால் பயன் ஏற்படாமல் திரும்பி வருவதை விட இவன் கொடுக்கும் பொருளையும் பணத்தையும் பெற்று திரும்பி விடுவதே மேல் என்று எண்ணி தச்சனிடம் பணம் பெற்று திரும்பி போய்விட்டார். பிறகு பரிசித்த மன்னனும் தச்சனால் கடிக்கப்பட்டு வைகுண்டம் சேர்ந்தார் என்பது புராணம். விதி எப்படியெல்லாம் வேலை செய்கிறது பாருங்கள். கடவுளால் விதியை மாற்ற முடியும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? ஆ, முதலில் விதி அல்லது கர்மவினை என்பது நமக்கு நாமே தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ ஏற்படுத்திக் கொள்ளும் ஒன்றுதான். கடவுள் அல்லது இயற்கை தான் இத்தகைய விதியை ஏற்படுத்தியுள்ளது. மறுபடியும் யார் இந்த விதியை ஏற்படுத்தினார்களோ அவர்களே விதியை மாற்றுவார்களா? அப்படி கூறினாலும் சில அரிய தகவலை பார்க்கலாம். கிருஷ்ண அவதாரத்திற்கு முன் ஜென்மத்தில் ராமனாக இருந்தபோது வாலியை மறைந்திருந்து தாக்கிய காரணத்தால் ஏற்பட்ட கர்ம வினையின் காரணமாக கிருஷ்ண அவதாரத்தில் வாலியாக இருப்பவர் மறுஜென்மத்தில் வேடனாக வந்து கிருஷ்ணனின் அவதார வாழ்க்கையை அம்பு எய்து முடித்து வைப்பார். இதில் கவனிக்கத்தக்கது, மகாபாரதத்தில் கிருஷ்ணரின் கடைசி காலத்தில் அவருக்கு இப்படிதான் மரணம் ஏற்படும் என்பதை முன்னரே அறிந்திருந்தார். அதை தன்னுடைய முழு மனதுடன் ஏற்றுக்கொண்டார். அப்பொழுது விதியை மாற்ற முடியாதா என்றால் இந்த கலாச்சாரத்தில் அதற்கான சில வழிகளை ஏற்படுத்தியுள்ளார்கள். உதாரணமாக கோவில் வழிபாடு. தங்களிடம் மூன்று கோடி ரூபாய்க்கு பணம் உங்களிடம் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். மேலும் அத்தனையையும் ஒரு ரூபாய் நாணயங்களாக ஒரு மூட்டையாக கட்டி உங்கள் தலையின் மேல் இருந்தால் எப்படி இருக்கும்? பெரும்பாலும் கோயில் வழிபாடு, தீர்த்த யாத்திரை என்ன பண்ணுகிறது என்றால் உங்களிடம் உள்ள மூன்று கோடி ரூபாய் நாணயங்களாக இருப்பதை பெற்றுக்கொண்டு மூணு கோடி ரூபாய்க்கு உங்களுக்கு காசோலையாக கொடுத்து விடுவார்கள். நீங்கள் உங்கள் சட்டப்பையில் வைத்துக்கொண்டு இலகுவாக சென்றடையலாம். உங்கள் கர்ம வினையை ஒன்றும் செய்யப்படுவதில்லை. உங்கள் பாரத்தை வெகுவாக இலகுவாக மாற்றுகிறார்கள். கிணற்றில் நீங்கள் தண்ணீரை குடம் கயிறு மூலமாக இழுத்தீர்கள் என்றால் குடம் முழுவதும் தண்ணீர் நிரம்பி கிணற்றின் தண்ணீர் மேல்மட்டத்திற்கு கீழே வரை இருக்கும்போது குடத்தின் பாரம் அவ்வளவாக தெரியாது. ஆனால் தண்ணீர் மேல்மட்டத்துக்கு மேலே நாம் இழுக்கும்போது அதன் பாரம் உள்ளது உள்ளபடி தெரியும். மறுபிறவியை நம்பலாமா? பிளேட்டோ முதல் பட்டினத்தார் வரை சொன்னது என்ன? நம் முந்தைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப நமக்கு மறுபிறவி ஏற்படுகிறது. இந்து மதத்தின் கோட்பாடு. பகவான் கிருஷ்ணரும் கீதையில் ஒருவன் மரணிக்கும் போது என்ன நினைக்கிறானோ அதன்படியே அவனுடைய அடுத்த பிறவி அமைகிறது என்று கூறுகிறார். உறங்குவது போலும் மரணம், உறங்கி எழுதலை போன்றது பிறப்பு என்கிறது வள்ளுவம். இறந்தவர்கள் மீண்டெழுவார்கள் என்ற நம்பிக்கையில்தான் எகிப்து மக்கள் இறந்தவர்களின் உடல்களை பிரமிடுக்குள் வைத்தார்கள். எந்த மனிதனின் வாழ்க்கையும் மரணத்துடன் முடிந்து விடுவதில்லை என்பது இந்துக்களின் உறுதியான நம்பிக்கை. கருடபுராணம், திருவாசகம், மணிமேகலை, பட்டினத்தார் பாடல்கள் என்று பல நூல்களிலும் மறுபிறவி பற்றிய விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கர்ம வினைகளை தீர்த்து கொள்ளவே மனிதர்களுக்கு பிறவி ஏற்படுகிறது. மனிதர்களின் கர்ம வினைகள் அனைத்தும் தீர்ந்து மரணிக்கும் மனிதர்களுக்கு மறுபிறவி ஏற்படுவதில்லை என்பது சாஸ்திரம், சாஸ்திரங்கள் சொல்லும் உண்மை. மனிதர்கள் தங்கள் கர்ம வினைகளின் காரணமாக எத்தனை எத்தனை மறுபிறவிகள் எடுக்க நேரிடுகிறது என்பதை மாணிக்கவாசகர் தன்னுடைய திருவாசகத்தில் தம்முடைய அனுபவமாக விவரிக்கிறார். பகவான் கிருஷ்ணர் எப்போதெல்லாம் தர்மம் அழிந்து அதர்மம் தலையெடுக்கிறதோ அப்போதெல்லாம் என் பிறப்பை நான் நிகழ்த்துவேன் என்று கீதையில் கூறியிருக்கிறார். புத்தர் இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு பிறகு மைத்ரேஜன் என்ற பெயரில் மீண்டும் பிறப்பேன் என்று கூறியிருக்கிறார். விவேகானந்தர் நாம் சிரத்தையுடன் முயற்சி செய்தால் முற்பிறவியின் நினைவுகளை பெறலாம் என்று நம்பிக்கையூட்டினார். மறுபிறவியை பற்றி நம்முடைய இந்து மத தத்துவங்களும் ஞானிகளும் மட்டுமல்ல, மேலை நாட்டினர் கூட பல தருணங்களில் கூறியிருக்கிறார்கள். கிரேக்க நாட்டில் தலை சிறந்த தத்துவ ஞானியான பிளேட்டோ மனிதன் மரணமடைந்ததும் அவனுடைய கர்ம வினையின்படி மிருக உடலும் கூட எடுக்க நேரிடும் என்று கூறியிருக்கிறார். திபெத்திய நாட்டின் தந்திர ஞானியான மார்போ மரணம் என்பது கொண்டாட்டத்துக்கு உரியது, ஆன்மா விடுதலை அடைந்து வேறு நிலையை அடைகிறது என்று கூறியிருக்கிறார். மறுபிறவி யாருக்கு இல்லை என்பதை குறிப்பிட வந்த ஜென் ஞானியான போகுயு கர்ம வினைகளை தீர்த்து ஞானமடைந்தவர்கள் மட்டுமே மறுபடியும் பிறப்பதில்லை, மற்றவர்கள் மீண்டும் மீண்டும் பிறக்கிறார்கள் என்று கூறியிருக்கிறார். முற்பிறவி மறுபிறவி போன்ற தத்துவங்கள் மனித வாழ்க்கைக்கு பயன்படுவதாகவே இருக்கின்றன என்பதை யாரும் மறுக்க முடியாது. எப்படி ஒருவன் செய்யும் தவறுகளுக்கு சட்டம் தண்டனை தருகிறதோ அப்படி மனிதனின் வினைகளுக்கு ஏற்ப அவனுக்கு மறுபிறவி ஏற்படுகிறது. ஒருவன் கெட்டவனாக இருந்தாலும் சகல வசதிகளுடன் வாழ்வதை பார்க்கிறோம். அதே தருணத்தில் மிகவும் நல்லவனாக இருக்கும் ஒருவன் கஷ்டப்படுவதையும் பார்க்கிறோம். இதற்கு என்ன காரணம் என்று கேட்டால் அவன் முன் ஜென்மத்தில் செய்த தீய செயல்களின் விளைவுதான் என்று நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. அதை உணராமல் அவன் மேலும் மேலும் தீய செயல்கள் செய்து கொண்டே போனால் மாணிக்கவாசகர் கூறியது போல பல பல பிறவிகளை எடுத்து அல்லல் பட வேண்டியதுதான். திருதராஷ்டிரன் முற்பிறவியில் செய்த பாவம் இப்பிறவியில் தொடருமா? பெற்றவர் செய்த பாவம் பிள்ளையாய் பிறக்குமா போன்ற சந்தேகங்களுக்கு பகவான் கண்ணன் அழகாக பதிலளிக்கிறார். மேலும் திருதராஷ்டிரனுக்கு ஏன் கண் குருடானது, ஏன் அவனுக்கு நூறு குழந்தைகள் பிறந்தன என்பதை விளக்குகிறார். குருஷேத்திர போர் முடிந்து தர்மபுத்திரருக்கு முடிசூட்டு விழா நடந்து கொண்டிருந்தது. அப்போது திருதராஷ்டிரன் கிருஷ்ணனிடம், கண்ணா, நான் பிறவியிலேயே குருடனாக இருந்த போதிலும் விதுரர் சொல் கேட்டு தர்ம நியாயங்களுடன் அரசாட்சி செய்தேனே. அவ்வாறு இருக்கும்போது என் நூறு புதல்வர்களும் ஒருவர் கூட மீதமில்லாமல் இறந்து போகும்படி நான் செய்த பாவம் என்ன, எனக்கு விளக்குவாயாக என்று கேட்டான். கண்ணன் அதற்கு நேரடியாக பதில் சொல்லாமல், உனக்கு ஒரு கதை சொல்கிறேன், அதன் பின் ஒரு கேள்வி கேட்கிறேன், நீ அதற்கு பதில் சொன்னால் உன் சந்தேகத்திற்கு பதில் சொல்கிறேன் என்றார். நீதி தவறாது ஆட்சி செய்த அரசனிடம் ஒருவன் சமையல்காரனாக சேர்ந்தான். நல்ல சுவையாக சமைப்பது மற்றும் அரசரை பிரயத்தமாக கவனிப்பது போன்ற காரணங்களால் விரைவில் தலைமை சமையல் கலைஞராக பதவி உயர்வு பெற்றான். அப்போது சமையல்காரனுக்கு அரசனிடம் மேலும் பரிசு பெற வேண்டும் என்ற பேராசையால் விபரீத எண்ணம் தோன்றியது. அதன்படி அரண்மனை குளத்தில் இருந்த அன்னத்தின் குஞ்சு ஒன்றினை பிடித்து ரகசியமாக சமைத்து அரசருக்கு பரிமாறினான். தான் சாப்பிடுவது எது என்று தெரியாமல் அந்த உணவின் சுவையில் மயங்கிய மன்னன் அதை விரும்பி சாப்பிட்டதோடு அடிக்கடி அதை சமைக்கவும் கட்டளையிட்டு சமையல்காரனுக்கு பரிசும் அளித்தான். திருதராஷ்டிரா, இப்பொழுது சொல், அரசன் சமையல்காரன் இருவரில் அதிக பாவம் செய்தவர் யார்? திருதராஷ்டிரன் சிந்தித்து ஒருமுறை வசிஷ்டரிடம், சமையல்காரன் தான் அறியாமலே புலால் கலந்த உணவை முனிவருக்கு வைத்து விட்டான். ஞானதிஷ்டியில் அதை கண்டுபிடித்த முனிவர் சமையல்காரனுக்கு சாபமிட்டார். அந்த விவேகமும் எச்சரிக்கையும் இந்த அரசனிடம் இல்லையே. சமையல்காரன் பணம் பரிசுகளுக்கு ஆசைப்பட்டிருப்பான், அதனால் அவன் தவறு சிறியது. ஆனால் பல நாட்கள் இப்படி ஒரு உணவை உண்டு அதை கண்டுபிடிக்காத அரசன்தான் அதிகம் தவறிருக்கிறான், அதிகம் தவறு செய்கிறான் என்கிறார் திருதராஷ்டிரர். புன்னகை புரிந்த கண்ணன், திருதராஷ்டிரா, நீயும் ஒரு அரசனாக இருந்தும் நியாயம் தவறாது மன்னன் செய்ததே தவறு என கூறினாய். இந்த நீதி பரிபாலன்தான் பீஷ்மர், துரியோதனர், விதுரர் போன்ற சான்றோர் சபையில் உன்னை அமர்த்தியது. சற்று முன் நான் சொன்ன கதை உன்னுடைய கதைதான். முற்பிறவியில் நீயே உன் தவறால் நூறு அன்னக்குஞ்சுகளை உணவாக தின்றாய். அந்த அன்னங்கள் அதன் தாயார் எத்தகைய துயரும் வேதனையும் அடைந்திருக்கும் என்பதை உன் நூறு பிள்ளைகள் இழந்து நீ அறிந்து கொள்கிறாய்.
ஆனால் நீ முற்பிறவியில் அரசனாக இருந்தபோது தினம் தினம் கண்ணால் பார்த்து உண்டும் நல்ல உணவு பாபகரமான உணவுக்கிடையே வேறுபாடு தெரியவில்லை. அப்புறம் உனக்கு கண் எதற்கு? ஆகையால் நீ குருடனாய் தெய்வத்தின் சன்னிதானத்தில் ஒருபோதும் நீதி தவறாது. அவரவர் வினைக்கேற்ப அவரவர் வாழ்வு அமையும் என்றார். தன் வினையே தன்னை சுட்டதென்பதை உணர்ந்த திருதராஷ்டிரன் வாயடைத்து நின்றான்.